Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi Saravana YouTube channel. இன்றைக்கி வீடியோவில் ஆன்மீக தகவலை அக்னி நட்சத்திர காலத்தில் எந்த தெய்வத்தை வழிபட்டால் நல்லது நடக்கும் அப்படின்றத பற்றி தாங்க தெரிஞ்சுக்க போகிறோம். அக்னி நட்சத்திரம் அப்படின்னாலே வெயில் வந்து சுட்டெரிக்கும் காலம் அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியுங்க. அதுவும் இப்போ இருக்கிற வெயில் வந்து தாங்கவே முடியலைங்க. ஒரு 8 மணிக்குள்ளவே வெயிலோட தாக்கம் அதிகமாக இருக்குது. ரொம்ப வந்து தீட்சணையாக இருக்குதுங்க. வீடே வந்து அவனுக்குள்ளே இருந்தால் எப்படி இருப்போமோ அந்த மாதிரி தான் இருக்குது. சென்னையில் ரொம்ப வெயில் அதிகமாக இருக்குங்க. நீங்கள் எந்த ஏரியாவில் இருக்கீங்க, உங்கள் ஊரில் எப்படி வெயில் இருக்குது அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். சூரிய பகவான் பரணி நட்சத்திரத்தில் தொடங்கி கிருத்திகை நட்சத்திரம் வரை பயணிக்கும் இந்த 25 நாட்களையே அக்னி நட்சத்திரம் அல்லது கத்திரி வெயில் காலம் அப்படின்னு சொல்லுவோம். அக்னி பகவான் தன்னுடைய வெப்பத்தை தணித்து தன்னை புதுப்பித்துக் கொள்வதற்காக வெப்பத்தை வெளியிட்டு காண்டவ வனத்தை எரித்த காலமே அக்னி நட்சத்திரம் அப்படின்னு குறிப்பிடப்படுவதாக புராணங்கள் வந்து சொல்லுதுங்க. அக்னி நட்சத்திரத்தில் எந்த நல்ல காரியமும் செய்யக்கூடாது, அப்படி செஞ்சால் தோஷங்கள் ஏற்படும் அப்படின்னு பெரியவங்க சொல்கிறதுண்டு. ஆனால் இந்த காலத்தில் குறிப்பிட்ட சில நல்ல காரியங்களை செஞ்சால் தோஷம் ஏற்படாது அப்படின்னு சாஸ்திரங்களும் சொல்லுதுங்க. அதே சமயம் அக்னி நட்சத்திர காலம் அப்படின்றது வழிபாட்டுக்குரிய காலமாகும். இந்த காலத்தில் செய்யப்படும் வழிபாட்டிற்கு வலிமை அதிகம் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அக்னி நட்சத்திரத்தில் எந்த தெய்வத்தை வழிபட்டால் என்ன பலன் கிடைக்கும் அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம் வாங்க. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் என்னோடய வீடியோஸ்லாம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு சப்போர்ட்டும் தாங்க எனக்கு அடுத்தடுத்த வீடியோ பண்ணுறதுக்கு ஒரு மோட்டிவேட்டாக இருக்குங்க. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அக்னி நட்சத்திர காலம் அப்படின்னாலே அனைவரும் வெயில் உக்கிரமடையும் காலம் அப்படின்னு தான் நம்ம நினச்சிட்ருக்குறோம். ஆனால் இது தெய்வ அருளை பெறுவதற்கான உன்னதமான காலமும் ஆகுங்க. அக்னி நட்சத்திர காலத்தில் அதற்குரிய தெய்வ வழிபாட்டினை முறையாக மேற்கொண்டோம் அப்படின்னா வாழ்க்கையில் ஏற்படும் பலவிதமான பிரச்சனைகளிலிருந்து விடுபட முடியும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அக்னி நட்சத்திர காலத்தில் செய்யப்படும் வழிபாட்டால் வீரம், தைரியம், தன்னம்பிக்கை அதிகரிக்குங்க. இவ்வாறு பலவிதமான நன்மைகளை அக்னி நட்சத்திர காலத்தில் பெறுவதற்கு எந்த தெய்வத்தை எப்படி வழிபடணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாங்க. அக்னி நட்சத்திரத்தில் வழிபட வேண்டிய தெய்வம். அக்னி நட்சத்திரம் அப்படின்றது சூரிய பகவான் தன்னுடைய முழு கதிர்வீச்சுகளையும் பூமியில் பரப்பும் காலம். இந்த ஆண்டு அக்னி நட்சத்திரம் மே 4ஆம் தேதி தொடங்கியாச்சுங்க. மே 28ஆம் தேதி வரையிலான 25 நாட்கள் இருக்குங்க. இந்த நாட்களில் ஏற்படும் தோஷங்களிலிருந்து விடுபட சிவபெருமானின் நெற்றிக்கண்ணிலிருந்து வெளிப்பட்ட தீப்பொறியிலிருந்து அவதரித்த முருகப்பெருமானை நம்ம வழிபடணுங்க. முருகப்பெருமானை அக்னி நட்சத்திர காலத்தில் வழிபடுவதால் தைரியம், மதிப்பு, மரியாதை, மகிழ்ச்சி, செல்வ வளம் ஆகியவை நம்ம வாழ்க்கையில் அதிகரிக்கும் அப்படின்றது நம்பிக்கைங்க. வெப்பம் தகிக்கும் காலமும் அது முடிந்து வசந்தமான காலமும் தொடங்கும் காலம் அப்படின்றதுனாலேயே அக்னி நட்சத்திர காலத்தில் முருகனுக்குரிய வைகாசி விசாக விழா கொண்டாடப்படுதுங்க. முருகன் நெருப்பிலிருந்து தோன்றி வசந்தத்தை தரும் தெய்வம் அப்படின்றதுனால இந்த காலத்தில் பலரும் முருகனுக்கு விரதம் இருந்து வழிபடுவது உண்டு. முருகனை வழிபட்டாலே சிவன் மற்றும் பார்வதியை வழிபட்ட பலனும் கிடைத்துவிடும் அப்படின்றதுனால பலவிதமான துயரங்களை நீங்க அக்னி நட்சத்திரத்தில் முருகப்பெருமானை வழிபடுறது ரொம்ப ரொம்ப சிறப்புங்க.
அக்னி நட்சத்திர காலத்தில் முருகப்பெருமானுக்கு மயிலிறகுகள் படைத்து வழிபடுவது சிறப்புங்க. மயிலை வாகனமாக கொண்டவர் அப்படின்றதுனால மயிலிறகு படைத்து வழிபட்டால் முருகப்பெருமான் மனமகிழ்ந்து பக்தர்களின் விருப்பங்களை நிறைவேற்றுவார். அவர்களின் பொருளாதார நிலையில் வளர்ச்சியை தந்து மகிழ்ச்சியை தருவார் அப்படின்றத நம்பிக்கைங்க. முருகனின் அடையாளங்களை ஒன்று தாங்க வேல். செவ்வாய்க்கிழமையில வேல் வாங்கிட்டு வந்து வேல் வழிபாடு செய்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பானதுங்க. தீமைகளை அழித்து பலரையும் காத்த ஆயுதம் அப்படின்றதுனால வேலை வழிபடுவதால் உடல் மற்றும் மனம் வலிமை பெறுங்க. வாழ்வில் ஏற்படும் எந்த விதமான பயமும் விலகிவிடும். எதிரிகள் விலகுவார்கள், துன்பம் தந்தவர்கள் தானாக விலகி செல்வார்கள் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. முருகப்பெருமானை வழிபடுறவங்க கண்டிப்பான முறையில் ஒரு சின்ன வேலாவது வாங்கி வச்சு வழிபாடு செய்யணுங்க. ஒவ்வொருத்தருடைய பூஜை அறையிலும் ஏதாவது ஒரு ஆயுதம் கண்டிப்பாக இருக்கணும். அது வேலாக இருந்தால் ரொம்ப விசேஷங்க. வேலு, அதோட வந்து சூலம், அம்மன் கையில் இருக்கிற சூலம், இந்த மாதிரி ரெண்டுமே கூட வச்சுக்கலாங்க. அது ஒன்றும் இல்லை, ரொம்ப சின்ன சைஸில் வாங்கி நம்ம வச்சுக்கலாம். அந்த ஆயுதங்கள் வீட்டில் இருக்கும்போது வீட்டில் வந்து எந்த ஒரு கெட்ட சக்தியும் வராது. அப்படி கெட்ட சக்தி ஏதாவது வந்தாலும் இந்த ஆயுதங்கள் அந்த கெட்ட சக்தியை வந்து துரத்திடும் அப்படின்றதும் ஒரு நம்பிக்கைங்க. நம்ம நிலவாசலில் இப்போ நிலவாசலில் நம்ம கண் திருஷ்டிக்காக நிறைய பரிகாரங்கள் செய்கிறோங்க. இது ஒரு புதுமையான பரிகாரமாக உங்களுக்கு இருக்கும். ஒரு சூலத்தை எடுத்துன்னு வந்து இப்போ ஹேங்கிங்கில் இப்போ மாட்டுற மாதிரியே சூலம்லாம் வந்துடுச்சுங்க. அதை வாங்கி நிலவாசலுக்கு முன்னாடி அந்த ஒரு சூலத்தை நம்ம மாட்டி வச்சாலே அந்த சூலத்தை மீறி நம்ம வீட்டுக்குள்ளே எந்த ஒரு கெட்ட சக்தியும் வராது அப்படின்னு சொல்லப்படுதுங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். நான் வந்து கூடிய சீக்கிரம் அதற்கான வீடியோவும் உங்களுக்கு போடுறேங்க. அதுக்கடுத்து அக்னி நட்சத்திர காலத்தில் முருகப்பெருமான் கோவில் கொண்டுள்ள மலைகளை காலை மற்றும் மாலை நேரங்களில் கிரிவலம் வந்து வழிபடுவது சிறப்புங்க. அந்த மலைகளில் இருந்து வெளிப்படும் மூலிகை காற்று, மனம் ஆகியன உடலுக்கு ஆரோக்கியம் தரும். பெண்கள் வந்து முருகனுக்கு விருப்பமான கதம்ப மலர்களை அக்னி நட்சத்திர காலத்தில் அணிந்து கொள்வது ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. அடுத்து முருகப்பெருமானுக்கு அபிஷேகத்திற்கு பால், பன்னீர் போன்ற பொருட்களை வாங்கி கொடுப்பது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அக்னி நட்சத்திர காலத்தில் முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளில் ஒன்றான பழனி மலை கோவிலில் முருகப்பெருமானுக்கு தண்ணீர் கொண்டு அபிஷேகம் செய்யப்படுங்க. முருகப்பெருமானின் நவபாஷான திருமேனியில் படும் இந்த தீர்த்தம் சேமித்து வைக்கப்பட்டு அக்னி நட்சத்திர நிறைவு நாளில் பக்தர்களுக்கு வந்து பிரசாதமாக வழங்கப்படுங்க. இந்த தீர்த்தத்தை வாங்கிட்டு வந்து நம்ம வீட்டில் வைக்கும்போது அது ரொம்ப, இந்த தீர்த்தமே ரொம்ப புனிதத்துவம் வாய்ந்தது. இந்த தீர்த்தத்தை வாங்கிட்டு போய் நம்ம வீட்டில் வைக்கிறதுனால வீட்டில் எப்போதுமே தெய்வ அருள் நிறைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அடுத்து நம்ம கோவிலுக்கு அபிஷேகத்துக்கு வாங்கி கொடுக்குற பொருட்களை முக்கியமான பொருள் அப்படின் போது பால், பன்னீர், தேனுங்க. இந்த 3 பொருள் நம்ம வாங்கி கொடுத்தாலே நம்ம எல்லா பொருட்களையும் 16 வகையான அபிஷேக பொருட்களை வாங்கி கொடுத்தா என்ன பலன் கிடைக்குமோ அந்த பலன் கண்டிப்பாக நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இந்த 3ல் ஏதாவது ஒன்று வாங்கி கொடுத்தாலும் சரி, இல்லை இந்த 3 பொருட்களுமே வாங்கி கொடுக்கும்போதும் அது எந்த தெய்வத்துக்காக இருந்தாலும் சரிங்க, ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு தரம் இந்த 3 பொருளை வாங்கி கொடுத்து அபிஷேகத்துக்கு வாங்கி கொடுத்து பாருங்கள். அடுத்து சில தினங்களே உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் உங்கள் வாழ்க்கையில் கிடைக்குங்க. அடுத்து இந்த அக்னி நட்சத்திரத்தில் எதெல்லாம் நம்ம தவிர்க்கணும் அப்படின்னு சில விஷயங்கள் இருக்குங்க. அதில் வந்து முதலாவது சொந்த வீடு கட்டி குடியேறுவது, அதாவது கிரகப்பிரவேசம் இந்த அக்னி நட்சத்திர காலத்தில் பண்ணக்கூடாதுங்க. சொந்த வீடு கட்ட தொடங்குவது, அதாவது பூமி பூஜை போட்டு சொந்த வீடு கட்ட தொடங்கக்கூடாதுங்க. வாசக்கால் வைக்கிறது, கிணறு வெட்டுறது, கூரை ஓடு வந்து மேலே போடுறது, செடிகளை வந்து புதுசாக நடுறது, பூமி பூஜை செய்கிறது, விவசாய விதைப்பு விலைகளை செய்கிறது, மரம் வெட்டுறது, குழந்தைகளுக்கு காது குத்தி மொட்டை அடிக்கிறது, கிரகப்பிரவேசம், பந்தக்கால் நடுவது, தீட்சை வாங்குவது, கோவில் சார்ந்த பணிகள் செய்வது, பயணம் செய்வது, கடன் கொடுப்பது, தெய்வ திருவுருவங்களை பிரதிஷ்டை செய்வது போன்றவைகளை இந்த அக்னி நட்சத்திர காலத்தில் நம்ம தவிர்க்கணுங்க. என்னென்னலாம் செய்யலாம் அப்படின்னா, திருமணம் செய்யலாம், நிச்சயதார்த்தம் செய்யலாம், சீமந்தம் செய்யலாம், பெண் பார்க்கலாம், மஞ்சள் நீராட்டு விழா செய்யலாம், வாடகை வீடு மாறலாம், திருமண மண்டபம், கடைகள் ஆகியவற்றிற்கான கட்டுமான பணிகளை வந்து தொடங்கலாம், உபநயனம் ஆகியவை செய்வதில் எந்த தவறும் கிடையாதுங்க. சுப விசேஷங்களுக்கு பேச்சுவார்த்தை நடத்தலாம், அதற்கான ஏற்பாடுகளையும் செய்யலாம், தண்ணீர் பந்தல் அமைக்கலாம், தோஷ நிவர்த்தி பூஜைகள் செய்யலாம், நவகிரக சாந்தி வழிபாடுகள் செய்யலாம், விசிறி, குடை, செருப்பு தானம் செய்யலாம், எலுமிச்சை, தயிர் ஆகியவற்றை கோவில்களுக்கு தானமாக வழங்கலாங்க. இன்னைக்கு வீடியோவில் இந்த அக்னி நட்சத்திர காலத்தில் எந்த தெய்வத்தை வழிபட்டால் நமக்கு என்ன பலன் கிடைக்கும், அதோட இந்த அக்னி நட்சத்திரத்தில் நம்ம என்னெல்லாம் செய்யலாம், என்னெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்றத பற்றி உங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டதில் ரொம்ப சந்தோஷங்க. இன்றைக்கி வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க, அவங்களும் பலனடையட்டும். இன்னொரு எளிமையான ஆன்மீக தகவலோடு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். Take care and bye friends.